தமிழ் சினிமாவில் இளையராஜாவின் வாழ்க்கையை திரைப்படமாக உருவாக்கப் போவதாக சமூக ஊடகத்தில் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இளையராஜா தமிழ் சினிமாவின் நாதஸ்வர கலைஞராக மட்டுமல்லாது இசை உலகிலும் புரட்சியை ஏற்படுத்திய ஒரு லெஜண்ட். அவரின் வாழ்க்கையை திரைப்படமாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு இயக்குனர்கள் முன்வந்ததுடன் தற்போது ஒரு பெரிய தயாரிப்பாளரின் ஆதரவுடன் இந்த படம் உருவாக உள்ளது. தனுஷ் இதில் முக்கியமான கதாபாத்திரமான இளையராஜாவின் கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. ஆனால் தற்போது வெளியாகியுள்ள தகவலின்படி பயோபிக் படத்திற்கு முன் இயக்குனர் ஒரு ஹிந்தி படம் இயக்க உள்ளார். அதனால் இளையராஜாவின் பயோபிக் படத்தின் வேலைகள் அடுத்த ஆண்டிற்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். இந்த தாமதம் பற்றிய தகவல்கள் ரசிகர்களிடையே சிறிய ஏமாற்றத்தையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் இளையராஜாவின் வாழ்க்கையை திரைப்படமாக பார்ப்பதற்கான எதிர்பார்ப்பு மிக அதிகம். இதனால் இப்படம் எப்போது தொடங்கும் என்ற கேள்வி ரசிகர்களிடையே எழுந்துள்ளது.